ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி கொஞ்சம் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஹீமோகுளோபின் குறைஞ்சா என்ன ஆகும், அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிட்றோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by S B O. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் Earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், ஹீமோகுளோபின் அப்படின்றது ரத்த சிவப்பணுக்கள் இருக்க ஒரு இரும்பு சத்துள்ள ஒரு புரதம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் ரத்தத்துக்கு சிகப்பு நிறத்தை அளிக்குதுன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஆக்சிஜனை ஃபுல் பார்ட்ஸுக்கும் சப்ளை பண்ணுறது இந்த ஹீமோகுளோபின் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். ஹீமோகுளோபின் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளட்டில் சிபிசி கவுண்ட் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி எடுப்பாங்க. அந்த சிபிசி கவுண்ட்டு நார்மல் சிபிசி கவுண்ட்டை விட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா ரத்த சோகை நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. ரத்த சோகை நோயை இங்கிலீஷில் அனிமியான்னு சொல்லுவோம். இந்த ஹீமோகுளோபின் வந்து அளவு குறைஞ்சிது அப்படின்னா நம்ம உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்கிறது கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டப்படுறதுனால நமக்கு வந்து உடல் சோர்வு, தலை சுற்றல், தலைவலி, மூச்சு திணறல், ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிரி போயிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து அனிமியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். டாக்டரை போய் செக் பண்ணியும் பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தோம், ஹீமோகுளோபின் அளவு வந்து ஆண்களுக்கு பதினாலு முதல் எயிட்டீன் அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பெண்களுக்கு பன்னெண்டு முதல் பதினாறு அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ இதுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அனிமியா வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இந்த மாதிரி நமக்கு அளவு வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம், என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட். ஏன்னா அந்த பீட்ரூட்டில் இயற்கையாகவே இரும்புச்சத்து, மெக்னீஷியம், காப்பர், பாஸ்பரஸ், அது மட்டும் இல்லாமல் வைட்டமின்கள் B one, B two, B six, B twelve, அப்புறம் சி இதெல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த காய்கறி சாப்பிட்றது மூலமாக எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சிவப்பணுக்களை மீண்டும் உருவாக்கும் தன்மை வந்து அந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது. அதனால் இதை நீங்கள் பச்சையாகவே சாலட் செஞ்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா சமைச்சும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் காலையில் வெறும் வயிற்றுல பீட்ரூட் ஜூஸ் குடித்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ப்ளஸ் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நல்ல நல்லதாக அமையும்.
அடுத்ததாக என்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. ஏன்னா முருங்கைக்கீரையில் ஜிங்க்கு, இரும்புச்சத்து, காப்பர், மெக்னீஷியம், அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் ஏ, பி, அப்புறம் சி இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த முருங்கைக்கீரையை டெய்லியும் நீங்கள் வதக்கியும் சாப்பிடலாம், இல்லை சாம்பாராக வச்சும் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் முருங்கைக்கீரை தோசை செய்கிறாங்க, முருங்கைக்கீரை பொடி செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பொடியெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிவப்பு ரத்த அணுக்களினுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பச்சை காய்கறிகளை வந்து நிறைய சாப்பிட்லாம். அதாவது கீரை, முளைக்கட்டிய தானியம், இலை, காய்கறி, ப்ரக்கோலி இந்த மாதிரி பழ காய்கறிகளில் நிறைய இரும்புச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பச்சை காய்கறியில் நார்மலாகவே இயற்கையாகவே இரும்புச்சத்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் அதை வந்து ஈஸியாக வந்து சாப்பிடலாம். இந்த பச்சை ப காய்கறிகளில் வைட்டமின் பி டுவெல், ஃபோலிக் அமிலம் இந்த மாதிரி பல ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த காய்கறிகளை நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் டெய்லியும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த பச்சை காய்கறிகளை ப்ரக்கோலி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ப்ரக்கோலியில் இரும்புச்சத்து மற்றும் B complex vitamin, folic acid இந்த மாதிரி நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெக்னீஷியம், வைட்டமின் ஏ, சி இந்த மாதிரி அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இருக்குது. ஸோ இந்த பச்சை காய்கறியை ப்ர ப்ரக்கோலி எடுத்துக்கும் போது நமக்கு குறைவான கலோரிகளும் அதிக நார்ச்சத்துக்களும் நம்ம உடம்புக்கு நிறையவே கிடைக்குது. இதனால் பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்தியாக உணர்றது மட்டும் இல்லாமல் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக இதில்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ். ட்ரை ஃப்ரூட்ஸ்னால் பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் இந்த மாதிரியான பழங்கள். பேரிச்சம்பழம் மற்றும் கிஸ்மிஸில் இரும்புச்சத்து நமக்கு நிறையவே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி கூட கிடைக்குது. அத்திப்பழத்தில் இரும்புச்சத்து, மெக்னீஷியம், வைட்டமின் ஏ, ஃபோலட்டு இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பழத்தை நம்ம என்ன பண்ணணும், டெய்லியும் உலர்ந்த பழத்தை அத்திப்பழம், கிஸ்மிஸ்ஸு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் காலையிலே சாப்பிட்றது மூலமாக நமக்கு உடனடியாக ஆற்றல் தருவதுடன் ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வழிவகுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அத்திப்பழத்தை வாரத்துக்கு ரெண்டு முறை சாப்பிடும்போது நமக்கு ஹீமோகுளோபின் அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து இதை வந்து ஓரளவுக்கு மட்டும்தான் சாப்பிடணும், நிறையவே எடுத்துக்க கூடாது. டயபெட்டிஸ் இருக்கவங்க இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை டாக்டரோட ப்ரிஸ்கிரைப் இல்லாமல் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதுவும் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் பார்த்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட நீங்கள் இதை வந்து ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து சாப்பிடலாம். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எள்ளுன்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் செசமி சீட்ஸ். இந்த கருப்பு எள்ளில் இரும்புச்சத்து, calcium, magnesium, copper, zinc, selenium, vitamin B six, E, folate இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல உணவாக இது வந்து அமையும். நார்மலாக எள் வந்து அப்படியே சாப்பிட முடியாட்டி நமக்கு கடைகள்லாம் கிடைக்கும். எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, எள்ளுடைய லட்டு இந்த மாதிரி நிறைய கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான உணவுகளை வாங்கி சாப்பிட்றது மூலமாக நமக்கு ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். எள்ளு வகைகளை சாப்பிடும்போது இன்னும் நிறையவே இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக வீட்டில் இருந்தே ஹீமோகுளோபின் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பழ வகைகளை வந்து சாப்பிடலாம். என்னென்ன பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்பிள், திராட்சை, வாழைப்பழம், மாதுளை, தர்பூசணி இந்த பழங்கள்லாம் சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது.
அது மட்டும் இல்லாமல் இரும்புச்சத்து நிறைந்த பழங்களை ஒன்றான ஆப்பிள் சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின் அளவு வந்து ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் நிறைந்துள்ள மாதுளையில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, புரதமும் இருக்குது. ஸோ மாதுளையை நீங்கள் சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கவங்க நிறையவே இந்த பழம் வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரியான பழங்களை உங்களுக்கு சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் சாலடாகவும் சாப்பிடலாம், இல்லை ஜூஸாகவும் சாப்பிடலாம். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி இருக்க பழங்களை வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது வைட்டமின் சி தான் நமக்கு வந்து இரும்புச்சத்தை வந்து ஈஸியாக வந்து பாடிக்குள்ளே தள்ளுறதுக்கான ஒரே வழி. ஸோ வைட்டமின் சி இருக்க பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை, சாத்துக்குடி, ஸ்ட்ராபெரி, குடமிளகாய், தக்காளி இந்த மாதிரியான பழங்கள்லாம் எடுக்கும்போது வைட்டமின் சி நிறையவே கிடைக்குது. அது கூட பெர்ரி பழமும் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் இயற்கையாகவே வைட்டமின் சி நிறைய இருக்குது அப்படின்றதுனால நம்ம ரெகுலராக எடுக்கும்போது இரும்புச்சத்து வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம பாடிக்குள்ளே வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது, அதாவது இரும்புச்சத்து கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பி, கோகோ, சோயா பொருட்கள், ஒயின், பீரு, கோலா இந்த மாதிரியான காற்றேற்றப்பட்ட பானங்கள் வந்து எதையுமே சாப்பிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாம இருக்கும்போது நீங்கள் நல்ல காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடும்போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சர்க்குலேட் பண்ணுங்கள். ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் இதை பார்த்து அவங்க ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.